அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். குறிப்பாக தூத்துக்குடி நாசரேத் மற்றும் திருநெல்வேலி திருமண்டலத்தில் ஆன்மீக அணி சார்பாக செயல்பட விரும்புகிறவர்கள் இதில் கொடுக்கப்பட்ட அலைபேசி எண்ணோடு என்னோடு தொடர்பு கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் சீனியாரிட்டியை ஓப்பன் டிரான்ஸ்பரன்சியாக செய்யாமல் ஏழை எளிய மாண மாணவர்களுக்கும் ஏழை எளிய நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவர்களுக்கும் வேலை வாய்ப்பு நம்முடைய CSI திருமணத்தில் கிடைக்கவில்லை. கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது போக திருநெல்வேலி திருமணத்தில் கிட்டத்தட்ட முன்னூற்றி இருபது ஆசிரியர்கள் சம்பளம் இல்லாமல் அவர்கள் வாழ்வா சாவா என்று தத்தளித்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அவல நிலையெல்லாம் மாறுவதற்கு நீங்கள் மாற்றாக வாக்களித்து கொண்டு வந்தீர்கள். அவர்களும் உங்களுக்கு எதுவும் செய்ய முடியவில்லை. ஆகவே சட்ட போராட்டத்தின் மூலம் போராடி தென்னிந்திய திருச்சபையில் ஒரு மாற்றத்தை ஒரு உருவாக்குவதற்கு நாங்கள் எடுத்த எல்லா காரியத்தையும் நீங்கள் பார்த்தீர்கள். அதாவது ஒரு நயா பைசா கூட நம்முடைய திருமணத்தில் உள்ள சொத்துக்களை குண்டூசி கூட எடுக்கக்கூடாதுங்கிற ஒரு உறுதியான ஒரு தீர்மானத்தோடு நான் களமிறங்கியிருக்கிறேன். அதாவது நான் உயிரோடு இருக்கிற நாட்களை காட்டிலும் நான் மரித்த பிறகு என்னுடைய பெயர் இந்த திருமண்டலம் அழியும் வரைக்கும், இந்த உலகம் அழியும் வரைக்கும் அது நிலைத்து நிற்க வேண்டும் என்பதுதான். ஆகவே ரேனியஸ் அவருடைய இடத்தை நிரப்பவும் கிளாரிந்த அவருடைய நிர இடத்தை நிரப்புவதற்காக நான் உங்களுக்காக அரும்பாடுபடு. விசேஷமாக இந்த ஆசிரியர் ப பணி அமர்வு வந்து டிரான்ஸ்பரன்சியாக செய்வதற்கு ஒரு ஆப் எல்லாம் நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன் என்று ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சீக்கிரத்தில் அதை நடைமுறைக்கு வருத்தப்படும். அது மாத்திரமல்ல, இந்த போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் இந்த மூன்றையும் பேராயரோ லே செக்ரட்டரியோ அவருடைய சிபாரிசிலையோ செய்ய முடியாதபடிக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு லாக் சிஸ்டத்தை கொண்டு வர போகிறோம். அதற்காக தான் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸை கடவுள் அனுப்பியிருக்கிறார். இன்னும் சில சட்ட போராட்டங்கள் மூலம் அதை நிரந்தரமாக, இந்த மூன்று காரியங்களை மாத்திரம் நிரந்தரமாக அரசு தலையிட வேண்டும். அதாவது அந்தந்த மாவட்ட ஆட்சியாளர் அவருடைய சார்பில் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரை நமக்கு நியமிக்க வேண்டும். அவர்கள் வெளியரங்கமாக கரும்பலகையிலே வெயிட்டிங் லிஸ்ட்டை போட்டு வைக்க வேண்டும். இதற்கு நான் ஒரு ஆப் வைத்திருக்கேன். பிற்காலங்களில் அதை கூட ஒவ்வொரு படித்து முடித்தவர்கள் அதை பதிவு செய்து கொள்ளலாம் செல்போனில். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு காரியத்தை செய்ய போகிறோம். ஊழிய வாஞ்சை உள்ளவர்கள், ஆத்ம பாரம் உள்ளவர்கள், விபிஎஸ் கிளாஸ் நடத்துகிறவங்க, யூத் மீட்டிங் நடத்துகிறவங்க, தெருக்கூட்டங்கள் நடத்துகிறவங்க, இப்படிப்பட்ட துண்டு பிரதி ஊழியம் செய்கிறவங்க, இவங்கெல்லாம் நீங்கள்லாம் திருச்சபை வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேண்டும். ஏனென்றால் இனி திருமண்டலத்திலிருந்து காசு அடிக்கலாம்னு சொல்லி யாரும் வர முடியாது, வந்தால் விடமாட்டோம். அதனால் திருமண்டல வளர்ச்சிக்காக பாடுபடுகிறவர்கள் நீங்கள் என்ன செய்யலாம், நம்ம அணியில், ஆன்மீக அணியில் நீங்கள் ஒவ்வொரு திருச்சபையிலையும் நீங்கள் போட்டியிட வேண்டும். திருச்சபை உறுப்பினராக நீங்கள் இருக்கிறவர்கள் திருச்சபையில் நீங்கள் போட்டியிட வேண்டும். போட்டியிட்டு நம்முடைய சார்பில் அநேக டிசிக்களை தேர்ந்தெடுக்க போகிறோம். அது மாத்திரமல்ல, போதகர்கள் நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணுங்க. உங்களை கட்டுப்படுத்துவதற்கு இப்பொழுது சேர்மனும் இல்லை, வைஸ் சேர்மனும் இல்லை, கவுன்சில் சேர்மனுக்கும் பவர் இல்லை. ஆகவே நீங்கள் தைரியமாக உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றலாம். நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஒன்றுபட்டு திருமண்டல வளர்ச்சிக்காக நீங்கள் சேர்ந்து பாருங்க. உங்கள் பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகள் இந்த பூமியிலே பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் இருப்பார்கள். ஆகவே இந்த திருமண்டலத்துல சொத்துக்களை சுரண்டி சாப்பிடணும் வந்தவங்க வாழ்க்கையெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க. ஒருவரும் நன்றாக இருந்ததாக சரித்திரம் இல்லை. அது இந்து கோயிலா இருக்கட்டும், கிறிஸ்தவ ஆலயமா இருக்கட்டும், கோயில் சொத்தை திருடினவங்க உருப்படியா வாழ்ந்தது இல்லை. பாருங்க, பெர்னாண்டோ சத்தன்ராஜ் எத்தனையோ ஆயிரம் கோடியை கொள்ளையடிச்சார். இன்னைக்கு அவரை ஓட ஓட விரட்டி இருக்கிறோம். அதே போலதான் கர்த்தர் ஒருவரை ஒருவர் ஏற்படுத்துவார். ஆகவே இன்றைக்கு நம்ம என்னுடைய முப்பாட்டனார் உருவாக்கிய இந்த தென்னிந்திய திருச்சபை எஸ்பிஜியிலிருந்து டிடிடிஏக்குள்ள வந்து டிடிடிஏலேருந்து இப்போ சிஎஸ்ஐடிஏக்குள்ள நம்ம கூட்டமைப்புக்குள்ள இருக்கிறோம். நான் எழுபத்தி எட்டாம் வருஷத்திலிருந்து பாளையங்கோட்டை திருமண்டலத்திலிருந்து நான் வளர்ந்து வந்திருக்கிறேன். சவரிதாஸ் ஐயர், ஜார்ஜ் ஐயர் அவர்கள் காலத்திலிருந்து நான் இங்கு உறுப்பினராக இருந்து செயல்பட்டு வருகிறேன். அது மாத்திரமல்ல, தூய தோம ஆலயம் பெருமாள்புரத்தில் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுலேருந்து நான் யூத் மீட்டிங் போவேன். பெரியவர்களோடு சேர்ந்து குத்துக்கள், ஸ்ரீராமன் குளம்லாம் சைக்கிளில் போய் நாங்கள் ஊழியம் செய்தோம். அதெல்லாம் எல்லாருக்கும் என் கூட உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆகவே நான் அந்நியரும் பரதேசியும் தூய் யார் கிடையாது. ஆகவே எல்லாரும் ஒன்றுபடுவோம். நம்முடைய தூத்துக்குடி நாசரத் Tirunelveli diocesan இரண்டு பேரும் நம்ம இந்த ஆன்மீக அணியில நம்ம பயணிப்போம். நல்லதொரு மாற்றத்தை கொண்டு வருவோம். ஒரு பைசா ஆசைப்படாதவங்களாம் நீங்க என் கூட வாங்க. திருச்சபை வளர்ச்சிக்காக பாடுபடுறவங்க என்கிட்ட வாங்க. உங்க குடும்பம், உங்க சந்ததி பூமியில் பலத்திற்கும் உங்களுக்கு சமாதானத்தை கர்த்தர் தருவார். நிம்மதியான உறக்கத்தை கொடுப்பார். சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுப்பார். உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் வராது. ஆகவே இந்த ஆன்மீக அணியில் பயணிக்கிறவர்கள் இதில் கொடுக்கப்படுகிற அலைபேசி எண்ணோடு தொடர்பு கொள்ளுங்க. நான் தான் டைரக்டாக பேசுவேன். என்கிட்ட பெருமை ஈகோலாம் கிடையாது. என்கிட்ட பழகி பாருங்க. எல்லாரோடும் எல்லாருமாக நான் பழகி உங்களோடு கூட இருந்து இந்த தேர்தலில், அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டர் நின்று நடத்தப் போகிறாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செய்ய போகிறது. இதுல தேவ நாம மகிமைப்பட நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். God bless you.